சில்லுன்னு இருக்க இந்த கிளைமேட்டுக்கு நல்லா காரசாரமாக ஒரு நண்டு சூப் செஞ்சிடலாமா? இந்த மாதிரி கிளைமேட்டுக்கு இந்த சூப் குடித்தா கோல்டு காஃபுங்கிற பேச்சுக்கே இடம் இல்லை. இதுக்காக மிக்சி ஜாரில் மூணு பச்சை மிளகா, ஆறு முந்திரி பருப்பு, ஒரு டீஸ்பூன் கசகசா, கொஞ்சம் கருவேப்பிலை, மல்லி இலையும் சேர்த்து அரைச்சி வச்சுக்கலாம். மண் சட்டியில் ஒரு டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் பட்டை, கிராம்பு, பிரிஞ்சி இலை, ஏலக்காய், கல்பாசி, ஸ்டார் அனைஸ் எல்லாம் சேர்த்து அது கூட ஒரு டீஸ்பூன் மிளகு, ஒரு டீஸ்பூன் சோம்பு, ஒரு டீஸ்பூன் ஜீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கலாம். இதில் கீர்ன ரெண்டு பச்சை மிளகா, கொஞ்சம் கருவேப்பிலை, ஒன்று ரெண்டாக கட் பண்ண இருபது சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காயம் நல்லா வதங்கினதும் கொஞ்சமாக இஞ்சியும் பூண்டையும் இடித்து அதில் சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்கிற பேஸ்ட்டை ஆட் பண்ணி ஒரு ரெண்டு நிமிஷம் பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். சின்னதாக ஒரு தக்காளியை கட் பண்ணி சேர்த்து நல்லா மேஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். தக்காளி நல்லா வதங்கினதும் ஒரு டீஸ்பூன் சோம்புத்தூள், ஒரு டீஸ்பூன் ஜீரகத்தூள், ரெண்டு டீஸ்பூன் மிளகுத்தூள் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். இந்த சூப்பில் தாளிக்கும் போதே முழுசாக மிளகு, ஜீரகம், சோம்பு எல்லாம் ஆட் பண்ணியிருக்கோம். இப்போ தூளாகவும் சேர்க்குறப்ப இந்த மசாலாவோட ஃப்ளேவர் நண்டில் நல்லா சேர்ந்து நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும். இதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கலாம். இந்த ஸ்டேஜில் க்ளீன் பண்ணி வாஷ் பண்ணி வச்சுருக்கிற நண்டை சேர்த்துக்கலாம். இந்த நண்டை முழுசாவோ இல்லைனா லைட்டாக இடிச்சும் சேர்த்துக்கலாம். தேவையான அளவு உப்பை சேர்த்து இந்த நண்டை இந்த மசாலாவிலே ரெண்டு நிமிஷம் நல்லா வதக்கிக்கலாம். சூப்புக்கு தேவையான தண்ணியை ஆட் பண்ணி இதை நல்லா கலந்து விட்டு இதை மூடி வச்சு பத்து நிமிஷம் குக் பண்ணிக்கலாம். இப்போ ஓப்பன் பண்ணி பார்த்தா நல்ல ஃப்ளேவரோட நண்டு சூப் ரெடி ஆயிடுச்சு. இதில் மல்லி இலையை தூவி நல்லா சூடாக கொஞ்சம் பெப்பர் சேர்த்து சர்வ் பண்ணுங்கள். சும்மா அட்டகாசமாக இருக்கும் போங்க.